வணக்கம் மக்களே. நான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது இருந்த விளையாட்டுக்களை வந்து வீடியோவாக போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி 2026 ஆண்டோட முதல் நாள். இன்றைக்கி ஒரு விளையாட்டை நான் வந்து வீடியோவாக போடுறேன். இந்த விளையாட்டு வந்து நம்ம செஸ் கேம் இருக்குல்ல, அந்த கேமோட சம்மந்தமான விளையாட்டு தான். இது வந்து மூளையை சிந்திக்க வைக்கிற விளையாட்டு. இந்த விளையாட்டு நீங்கள் விளையாண்டுருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விளையாட்டோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முன்னோர்கள் வந்து காரணம் இல்லாமல் ஒரு விளையாட்டை விளையாடவே இல்லை. இந்த கேமும் செஸ் கேமும் ஓரளவுக்கு சம்மந்தமானது தான். குச்சியா? குச்சி எடுத்துக்க நீயே. இந்த விளையாட்டு பேர் தெரியுமா?
தெரியாது.
தெரியாதா? இந்த விளையாட்டோட ரூல்ஸ் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் மூணு மூணு நாய்.
ஓகே.
உனக்கு குச்சி, எனக்கு கல். சரியா? அடுத்து இப்போ நீ தான் ஃபஸ்ட்டு வச்சுருக்க, நான் ரெண்டாவது வச்சுருக்கேன். நீ தான் நகட்டணும். வை, இன்னொன்று வை. நகட்டு.
அம்மாடி அம்மாடி,
இதை நகட்டினோம்னா அது இங்கே வந்துடும். பரவாயில்ல, கரெக்டு தான், கரெக்டு தான். இந்த விளையாட்டு எவ்வளோ சுவாரஸ்யமான விளையாட்டு, மூளையை சிந்திக்க வைக்கிற விளையாட்டுன்னு தெரியுமில உனக்கு?
இங்க பாரு,
நீ வச்சிட்டியா?
நான் வச்சுட்டேன்.
இங்க பாரு. அட்டிச்ச அந்த கம்மை எடுத்து அங்க இங்க இங்க அப்பா
நகட்டு.
அச்சச்சோ.
அப்பா இங்க பாருப்பா.
அச்சச்சோ, இப்போ நீ தோத்துட்ட.
ஆ,
நான் ஒரு தடவை ஜெயிச்சிட்டேன். இந்த விளையாட்டு எந்த மாதிரி விளையாட்டு, எதோட சேர்ந்தது இந்த விளையாட்டு?
மூளைய
சிந்திக்க வைக்கிற விளையாட்டு.
வரலப்பா.
சிந்திக்க வைக்கிற விளையாட்டு.
அதாவது செஸ் கேமோட சேர்ந்தது. இதுவும் செஸ் கேமும் ஒன்று தான்.
வையி நீ.
நான் வைக்கிறேன் இப்போ. நான் வைக்கிறேன்.
அவுட்டே.
நகட்டு. நான் தான் நகட்டணுமா?
அது.
நான் நகட்டணுமா? இந்தா நகட்டுறேன் பாரு. நான் இந்த மாதிரி விளையாட்டுகள் விளையாண்டுருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த விளையாட்டோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இதிலே நாடு புலி ஆட்டம்னு ஒன்று இருக்குது, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். அடுத்த வீடியோக்குள்ளே அதை பற்றி பார்ப்போம். அதுவும் செஸ் கேமோடு சேர்ந்தது தான். லா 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 லா.
லா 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 லா. அத்தா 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 அத்தா, ஒரு பாப்புல கொடுத்தா மூணு பாப்பு வருது.
இங்கே வச்சோம்னா இங்கே வைப்போம்.
ம்.
சரி,
A for Ambika, B for C for சித்ராடோய்.
A for Elizabeth. For Fatima, do Do do.
ஓஹோ. Mistake பண்ணிட்டனே.
Mistake, நீ மிஸ்டேக் பண்ணிட்டியா? ம். லா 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 லா.
லா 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 லா.
லா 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 லா.
லா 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 லா. லா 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 லா.
ம்.
தப்பு பண்ணிட்டேனே.
ம். அடடா.
வையி வையி டி வையி.
இந்தா. நீ ஒரு தடவை ஜெயிச்சுட்டு நான் ஒரு தடவை ஜெயிச்சாச்சு. இப்படித்தான் மக்களே, அப்போதைக்கு எப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி விளையாட்டு இருந்துச்சு. இது வந்து மூளையை சிந்திக்க வைக்கிற விளையாட்டு. இப்போ இருக்கிற ஆன்லைன் விளையாட்டு எல்லாமே வந்து மூளையை வந்து சிந்திக்க வைக்கதா என்னன்னு தெரியல, ஆனால் அடிமையாக்குது. அதனால் மக்களே, இந்த மாதிரி விளையாட்டுக்களை விளையாண்டு நீங்கள் வந்து மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, மூளைக்கும் வேலையை கொடுங்க. ஆன்லைன் விளையாட்டுக்குள்ளே போய் பணத்தை வீணடிக்காதீங்க. அது மாதிரி வந்து நோய்களை உண்டாக்கிக்காதீங்க. கண் பார்வை போயிடும், மன.
மன அழுத்தம்,